இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் எழுபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நானோ எந்நாளும் மகிழ்ந்திருப்பேன், யாக்கோபின் கடவுளை புகழ்ந்து பாடுவேன். உலகில் எத்தனை பேரும் ஆண்டவரை மறுத்தாலும் அவருடைய பிள்ளைகளாகிய நாங்க அவரை போற்றி புகழ்ந்து ஸ்துதிப்பதை ஒரு நாளும் மறக்கவோ நிறுத்தவோ கூடாது. அவருடைய கிரியைகள், தீர்ப்புகள், விசுவாசம் ஆகியவை தலைமுறை தலைமுறையாக சொல்லப்பட வேண்டும். அதற்கு நாமும் ஒரு கருவியாக செயற்பட வேண்டும். ஆண்டவர் இயேசுவினுடைய விசுவாசிகளாய் இருக்கும் எம் ஒவ்வொருவரின் கடமை அவருடைய செயல்களை பற்றி தொடர்ந்து அறிக்கையிடுவது. சூழ்நிலைகள் எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் துதியில நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய வல்ல செயல்களை உலகெங்கும் பரப்புவதற்கு சாட்சியாக வாழ வேண்டும். நம் ஆண்டவர் உடன்படிக்கையின் தேவன், நாம் துதிக்கும் தேவன் நமக்கு விசுவாசமாயிருப்பார். அவர் எப்போதும் தமது வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுபவராக இருக்கிறார். துன்பத்தின் நடுவில் இருந்தாலும் ஆண்டவரை துதிப்பதை நிறுத்த மாட்டோம் என்று சொல்லி பாருங்களேன். மலை போல எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் பனி போல அவர் உருகச் செய்திடுவார். ஆண்டவருக்குள் எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்க. தொடர்ந்து ஜெபம் செய்யுங்க. தகப்பனே, நான் என்றும் உம்முடைய பெயரை அறிவிப்பேன். என் வாழ்நாள் முழுவதும் உம்மை துதிப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உம்மை மறக்காமல் உம்முடைய கிரிகைகளை சாட்சியமாய் சொல்லும்படி எனக்கு அருள் புரியும் அப்பா. ஆமேன். ஆண்டவருக்குள்ளாக எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்க. ஆமேன்.